இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்கள், மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளையும் சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக மிக முக்கியமாக தற்போது அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை சம்பந்தமாக உங்களோடு நாங்கள் தகவலை இணைச்சிக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். இப்போ வந்து சுவிட்சர்லாந்தினுடைய விமான நிலையங்கள் வந்து ஏன் விமான நிறுவனங்கள் வந்து மிக முக்கியமாக முதல் தர சேவைகளோடு அதிகமான பயணிகளை ஈர்க்கின்ற நிறுவனங்களா இருக்கு. அப்படி இருக்கிற நிறுவனங்களுக்கு தான், அதாவது யாரு நல்ல பாதையில போயிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு கெடுதல் வரும் அப்படின்ற மாதிரி நல்ல நிறுவனங்கள் எல்லாம் ரொம்பவே கவலையில ஆழ்ந்து போயிருக்காங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா தான் அந்த பிரச்சனை பாரியதொரு பிரச்சனை, பூதாகாரமான பிரச்சனை, அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிற பிரச்சனையாவே மாறி இருக்கு. ஆமாங்க, மிக முக்கியமாக சுவிட்சர்லாந்தினுடைய பிரதான சுவிஸ் நிறுவனங்களா இருக்கக்கூடிய சுவிஸ், எடல்வைஸ், அதே போல சி எச் ஏ ஆர் இந்த விமான நிறுவனங்கள் எல்லாமே கவலையில இருக்கு. ஏன்னா அதிகப்படியான பிரச்சனைகள் வருது பயணிகள் மூலமாக, ஆக்ரோஷமான பயணிகள் தாக்குதலை மேற்கொள்றாங்க. பயணிகள் ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க சரியான முறையில நடந்தா இந்த பிரச்சனைகளாம் வராது அப்படின்னு சொல்லி ஊழியர்கள் தற்போது மனக்கசப்பான பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறாங்க. அது என்னதான் நடக்குது, என்ன நடந்திருக்கு, அதனுடைய தரவுகள் என்ன சொல்லுது அப்படின்னு நாங்க பார்க்க போறோம். சுவிஸ் விமான நிறுவனங்கள்ல வழக்கத்துக்கு மாறா இடையூறு அதிகரிச்சிருக்கு. ஆக்ரோஷமான பயணிகள் வந்து வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துகிட்டே இருக்காங்க வருஷா வருஷம் அப்படின்னு சொல்லி ஒரு தரவு சொல்லப்படுது. இதுல வந்து மிக முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒரு தரவு ஒன்று எடுக்கப்படுது. சுவிஸ், எடல்வைஸ் அதோட சி எச் ஏ ஆர் இந்த விமான நிறுவனங்கள் மிக முக்கியமான விமான நிறுவனங்கள், அதிகப்படியான பயணிகளை ஏற்றிச் செல்ற விமான நிறுவனங்கள், தர நிலையில மிக முக்கியமான முதல் தர நிலைகளில் இருக்கக்கூடிய விமான நிறுவனங்களுக்கு இப்படியான புகார்கள் அதிகமாகவே வந்ததா கவலையில இருக்காங்க. Federal Office of Civil Aviation என்ன சொல்லுதுன்னா, கடந்த ஆண்டு இது சம்பந்தமாக மொத்தமா ஆயிரத்தி எழுநூற்று முப்பது வழக்குகள் பதிவாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கடந்த ஆண்டோட இதை ஒப்பிட்டு பார்க்கிறாங்க, முப்பது சதவீத அதிகரிப்போடு இருக்கு. இது புதிய உச்சத்தை எட்டி இருக்கிறது மாத்திரம் கிடையாது, கொரோனா தொற்றுக்கு முந்தைய எண்ணிக்கையும் இது மிஞ்சிடுச்சு, இது ரொம்பவே அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பயணிகள் எல்லாம் வந்து ஏன் ஆக்ரோஷமா இருக்காங்க, என்னதான் அப்படின்னு பார்த்தா விமான குழுவினுடைய பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றது கிடையாது, இதை மறுக்கிறாங்க. இதனால விமானத்துல பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கும் விமான நிலையத்தினுடைய விமான நிறுவனத்தினுடைய ஊழியர்களுக்கும் இடையில பாரிய வாக்குவாதம் ஏற்படுது. அந்த வாக்குவாதம் முற்றி கைகலப்புல நடந்து அதுக்கப்புறமாக தாக்குதலாகவே மாறுது அப்படின்னு சொல்லப்படுது. இதையும் தாண்டி விமானத்தில் இருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனைகளும் ஏற்படுது. பயணிகள் வந்து அவங்களுடைய ஹேண்ட் லக்கேஜ் வந்து வேறு இடங்கள்ல வைக்கிறது, அதுக்கப்புறமாக தேடி பார்க்கிறது, அவங்க உரிய இடத்துல வைக்காம பிறகு ஊழியரோட வாய் தர்க்கத்துல ஈடுபடுறது அப்படின்னு சொல்லப்படுது. அதனோட அரைவல் டிபார்ச்சர் டைம்கள்ல வந்து மின்னணு சாதனங்களை தவறான முறையில பயன்படுத்துறது, விதிமுறையை பின்பற்றுறது கிடையாது அப்படின்னு சொல்லி ஊழியர்கள் புகார் சொல்லி இருக்காங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி ரொம்ப பூதாகாரமான பிரச்சனை என்னன்னா ஊழியர்களுக்கும் பயணிகளுக்கும் இடையில வாய்மொழி மூல வாக்குவாதங்கள் தான். இப்படி வாய்த்தர்க்கம் அதிகரிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா அதிகப்படியான பயணிகள் கூடுதலாக புகைப்பிடிக்கிறது, அதே போல ஆல்கஹால் வந்து இன்டேக் பண்றது. இதனால அவங்க அறியாமலேயே உடல் ரீதியான தாக்குதல்ல ஊழியர்களோட ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனால சுவிஸ் நிறுவனங்கள் என்ன பண்ண போகுது அப்படின்னு சொன்னா அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் மிக முக்கியமான பயிற்சிகளை தீவிரப்படுத்த போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தான் இந்த பிரச்சனைகள் தேவையில்லாத பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு முன்மொழிவும் இருக்கு. அத்தோட சுவிஸ் விமான நிறுவனங்கள் எல்லாம் பாதுகாப்பு விதிமுறைகளை கடுமையா அமுல்படுத்துறதுதான் எதிர்காலத்துல இப்படியான ஆக்ரோஷமான பயணிகளை குறைச்சிக்கலாம். இவங்க வந்து டிஃபென்ஸோட தான் இருக்கிறாங்க, பாதுகாப்பாக இருக்காங்க, இவங்களோட நம்ம வாய்த்தர்க்கம் பண்ண முடியாது, தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுத்த முடியாது அப்படின்னு ஒரு நடைமுறையை ஏற்படுத்துறதுக்காகவே, இப்படியான பிரச்சனைகளை இல்லாம செய்யறதுக்காகவே விமான ஊழியர்களுக்கு வந்து தேவையான பயிற்சிகளை கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இப்படி ஆக்ரோஷமான ரொம்பவே கோபத்துல இருக்கக்கூடிய ஊழியர்களோட பிரச்சனை பண்ணுவதன் மூலமாக போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேராம வேறு இடங்கள்ல தரை இறக்க வேண்டிய, அத்தோட வேறு நாடுகளுக்கு செல்ல வேண்டிய பயணிகளுக்கும் பாரிய தாமதங்களையும் ஏற்படுத்துறது இப்படியான செயற்பாடுகள் என்றுதான் ரொம்பவே முக்கியமானது. அதனால ஊழியர்களுக்கு சிறந்த பாதுகாப்பு வழிமுறைகளை பயன்படுத்துறது ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொல்லப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.